மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொடுக்கின்றேன். உங்கள் நலன் போட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் நான் தொடர்ந்து மாயன் மயனில் சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நான் பேசி வருகிறேன். காரணம் என்னன்னா, குரு தராததை, குரு பார்க்காததை, சனி கர்மாவுக்கேற்ற பலனை தந்தாலும் கூட யோகக்காரகனாகிய ராகு கேது முழுமையான நற்பலனை தந்தும் பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒருவனை நம்மை காத்து நிற்கின்ற ஒரு ரட்சகன், மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆய கலை 64க்கும் இவன் தான் அதிபதி. அது மட்டும் கிடையாது, மனிதனுடைய வாழ்க்கையில் அது காதலாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் பார்த்து வைத்த கணவன் மனைவி புனிதமான அந்த உறவாக இருந்தாலும் கூட பொருத்தம், அந்த பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாம் 10 பொருத்தத்தில் சில பொருத்தங்களை அசோசியின் காரணமாக நம்ம விளக்கிறோம். அதில் ஒன்று தான் யோனி பொருத்தம். அந்த பொருத்தத்தினுடைய தலைவனே களத்திரகாரகன் சுக்கிரன் தான். பொருத்தம் மனப்பொருத்தத்தை விட உடல் பொருத்தம் வேணும். அந்த பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவர் துணையாக வேண்டும். கவிஞரின் வரி வெறும் வார்த்தை மட்டுமல்ல, வாழ்வும் இதுதான். அந்த உடல் பொருத்தம் சரியாக அமையாதன் காரணமாக தான் இன்றைக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு விவாகரத்து, அந்யோன்ய குறைபாடெல்லாம் ஏற்படுது. இந்த கணவன் மனைவியுடைய உறவு அந்யோன்யமும் அந்த பாசம் நேசமும் அதிகாலமாக வரை இருக்கணும்னா களத்திரகாரகன் சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது. களத்திரகாரகன் சுக்கிரன் சிறப்பாக அமையணும். குடும்பம், நாம் வாங்கின பேரு புகழ் பட்டம் பதவியெல்லாம் கொண்டாடுற இடம் குடும்பம்தான். மனைவியோடு சந்தோஷம், பிள்ளைகளோடு பெருமை, பெற்றோரோடு உறவோடு கலந்து தான் அதை கொண்டாட முடியும். அப்போ தான் சிறப்பு. அந்த இடத்துக்கு சொந்தக்காரன், அந்த காரகத்தன்மை உடையவன். அது மட்டும் கிடையாதுங்க, வண்டி வாகனம்னு சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் வண்டி வாகனம் இல்லாத வாழ்வு ஒரு வாழ்வாக அமைந்து விடாது. அந்த வண்டி வாகனம் அமையணும்னாலே அதுக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் தான் வேணும். அப்படிப்பட்ட அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா 24/4/2024 மீனராசியிலிருந்து இரவு 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த சுக்கிரன் பெயர்ச்சி நடைபெறுகின்ற இந்த இடையிலேயே பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியும் நடந்து விட்டது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும், பிரகஸ்பதியை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து தன்னுடைய பகை கிரகமான பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். அதாவது குரு பகவான் தான் சுக்கிரனை பகையாக நினைக்கின்றாரே ஒழிய சுக்கிரன் எந்த காலத்திலும் குருவை பகையாக நினைப்பதில்லை. அந்த வகையில் இந்த பயிற்சியில் Thulam ராசி Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, Maayan Mayam நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவது மனதுக்கு சந்தோஷம், ஒரு நிம்மதி. நான் திருத்தணியிலே கட்டி வருகின்ற அந்த ஆலயத்திற்கு ஒரு பக்க பலம். அந்த ஆலயனுடைய வளர்ச்சியுடைய முழு புண்ணிய பலன் Thulam ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4 சுவாதி விசாகம் 1 2 3 உங்களுக்கு அமையும். அமைப்புக்கின்ற ஒரு நிலையை என் தெய்வம் தரும். அந்த வகையில் Thulam ராசி இந்த சுக்கிரன் பெயர்ச்சி குறுகிய காலம்தான் இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நடைபெறுகின்றது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி மட்டுமல்ல, குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, தனிப்பட்ட இந்த பெயர்ச்சிகளை மட்டுமெல்லாம் Chozhi prasannam சொல்லிவிடுவதில்லை. மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதனுடைய நகர்தல், இருக்கின்ற இடம், அதை பற்றியே சொல்லப் போகின்றேன், சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். Thulam ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, துலாமை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லை. அது என்னை பொறுத்தவரை சனி இருக்கிற இடம் 5ஆம் இடம், அந்த பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அற்புதமான இடத்துல அவர் இருக்கின்றார், உங்களை காத்து நிற்கிறார் என்று நான் சொல்லுவேன். அதே நேரத்தில் ஒரு சிங்கத்தை அதன் குகையில் சந்திக்கின்ற ஒரு நிலை, தைரியம், மனோதிடம், எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு நிலை, எல்லாத்தை விட சமயோகித புத்தின்னு சொல்லுவாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கின்ற ஒரு தன்மை அத்தனையும் மொத்தமாக களத்திரகாரர்கள் சுக்கிரன் Thulam ராசிக்கு தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, பிரகஸ்பதி சாதகமாக இருப்பதனால தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை, ஒரு நல்ல திருமண வாழ்வு, பிரிந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை, பிள்ளைகளுடைய மேல் படிப்பு, அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய Thulam ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம், நல்ல முன்னேற்றம், இதுவரை தீராத பழி, வீண் பழியில் தவித்த உங்க மனசுக்கு ஒரு ஆறுதல், அத்தனையும் மொத்தமாக இந்த குரு பயிற்சியில் குருவோடு கூடிய சுக்கிர பகவான் தரப்போகின்றார். யாருக்கு? Thulam ராசிக்கு. அதாவது நீண்ட நாட்களாக நீங்கள் கண்ட கனவுகளை ஒன்று நிறைவேறக்கூடியது. அந்த கனவு திருமணமாக இருக்கலாம், மழலை செல்வம் பெறுவதாக இருக்கலாம், ஒரு வேலை நிமித்தமாக இருக்கலாம், வெளிநாடு போவதாக இருக்கலாம், எத்தனையோ ஒரு கனவுகளை ஒன்று நிறைவேறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். அதாவது எந்த எதிர்ப்பு வந்தாலும், அது நேர்முகமாக வந்தாலும் மறைமுகமாக வந்தாலும், உறவுல வந்தாலும் பொதுவாக வந்தாலும், அந்த எதிர்ப்புகளை எல்லாம் முறியடித்து வெற்றி கட்டையை நெருங்குவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். வெற்றியை ஜெயித்து காட்டுவீர்கள்.
குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை குரு பகவான் உங்களுக்கு தரப்போகின்றார். அதாவது குருவினுடைய பார்வை உங்கள் ராசியில விழுவதனால எடுக்கும் முயற்சி எதுவாக இருந்தாலும் அது தங்கு தடையின்றி வெற்றியை நோக்கி நகர்வதாகத்தான் அமையும். குருவோடு கூடிய சுக்கிரனும் தன்னுடைய பங்கை உங்களுக்கு அளிப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் உள்ளங்களில் உள்ள அதாவது நண்பர்கள் மத்தியில் உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கொஞ்சம் பகை வரதான் செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய வீழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, உங்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால உங்களுடைய அந்தரங்க விஷயங்களையும் உங்கள் குடும்ப ரகசியங்களையும் ஏதோ ஒரு சுமையை இறக்கி வைக்கிறோம், இவர்கள் சுமைதாகியாக இருப்பார்கள் என்று இறக்கி வைத்து விடாதீர்கள். அது உங்களுக்கு பகையாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனையாக அமரும். என்றோ செய்த தவறு இன்று படம் எடுத்து ஆடுகின்ற பாம்பாக வரும், கவலைப்படாதீங்க. அந்த பாம்பை அடக்குகின்ற மகுடியாக களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பதனால பயம் வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் 4 கிரகங்கள், அதாவது களத்திரகாரகன் சுக்கிரன், விதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன் அது பூமிகாரகன், இரத்தகாரகன், அரசு துறைக்குள்ள அங்கீகாரம் தரக்கூடிய ஒரு இலையில் இருக்கக்கூடிய செவ்வாய், ஆகிய 4 கிரகங்களும் நன்மை தருவதோடு குருவும் சேர்ந்து கொள்கின்றார். இந்த குரு பயிற்சியில் எந்த கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்யாவிட்டாலும், எந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பு செய்தாலும் கூட 2 குருமார்கள் துணை இருப்பதனால, 2 குரு பயிற்சி நடைபெறதுனால Thulam ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். பாக்கியஸ்தானத்தில் குரு நிற்பதனால குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சி அளிக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கும். தடைப்பட்ட போன எதுவாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி பெறும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதாவது பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் உடல் நலனில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உடல் தான் முக்கியம். என்னை பொறுத்தவரை Thulam ராசிக்கு உடல்நிலையில் சற்று பாதிப்புகள் வந்துவிடுமோ என்று நினைக்கிறேன். காரணம் ராகு தான். ராகுவை பொறுத்தவரை தோஷம் தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் பொழுது, வண்டி வாகனங்களை செய்யும்போது கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்தரங்களை பகிர்ந்து கொள்வதோ, அவர்களோடு அவர்கள் முயற்சிக்கு நீங்கள் உதவி செய்வதோ, அவர்களுடைய பொருளாதாரத்துக்கு நீங்கள் பிறரை கை காட்டுவதோ உங்களுக்கு பாதகமாக முடிந்துவிடும். வெளியூர் பயணங்களை முடிந்தவரை இரவு நேரங்களை தவிர்க்க பாருங்கள். அது மட்டும் கிடையாது, Thulam ராசிக்காரர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு தன்மை இருப்பதனால கொஞ்சம் அடக்கி வாசிங்க. பிற விஷயத்தில் மூக்கு நுழையாமல் இருப்பீர்களானால் Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம்தான். Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீடு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவேன், அஷ்டம குருன்னு சொல்லுவேன், அஷ்டம ஸ்தானம்னு சொல்லுவேன். அங்கே 1க்கு 2 குரு துணை இருப்பதனால, இந்த களத்திரகாரகன் சுக்கிரனும் துணை இருப்பதனால Thulam ராசியை பொறுத்தவரை அற்புதமான ஒரு நாள், அற்புதமான ஒரு காலம் என்றே சொல்லுவேன். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் குருவுக்கு கும்பாபிஷேகம்.
நமக்கெல்லாம் குருன்னா எல்லாம் தட்சிணாமூர்த்தி நினைப்பாங்க. தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதி. அந்த பிரகஸ்பதி தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவகிரகங்களுக்கு மட்டுமல்ல, ஏன் உங்களுக்கும் எனக்கும் அவரே குரு. அந்த அவருக்கு கும்பாபிஷேகம். விஷ்ணு குரு என்று சொல்லக்கூடிய ஹயக்ரீவர். ஹயக்ரீவரை பொறுத்தவரைக்கும் விதியை மாற்றும் வித்தகன். என்னுடைய அனுபவத்தில் பிரம்மா தலைவிதியை மாற்றக்கூடியவர், தலைவிதியை எழுதக்கூடியவர். அந்த பிரம்மாவுக்கே விதியை மாற்றிய வித்தகன் ஹயக்ரீவர் பெருமான் தான். 4 வேதங்களை காத்து கொடுத்தவர். அகத்திய மாமுகிரி யோபமுத்திரைக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை தந்தவர். அவருக்கும் கும்பாபிஷேகம். 2 குருமார்களுடைய கும்பாபிஷேகம், குருவுக்கு கும்பாபிஷேகம் முதன் முதலாக. Thulam ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் அவசியம் வந்து கலந்து கொள்ள வேண்டும், குருவின் பார்வையை பெற வேண்டும்.